Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 kg cover collections and 6 inch பாட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். 80 to 120 ருபீஸ்க்குள்ளே இருக்கிற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sunday offer and summer offer அப்படின்னு கூட வச்சுக்கலாம். So Sunday offer one day ஆஃபராக உங்களுக்கு நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அப்போ இருந்து 24 ஹார்ஸ் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். அதுக்கப்புறம் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்காது. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஆஃபர் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு பிளான்ஸ் பற்றி வீடியோ போடணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்டில் நீங்கள் தெரிவிக்கலாம். ஓகே, வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு தஞ்சாவூர் பன்னீர் ரோஸு. ஸோ இதை வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸுன்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா ஒரு பன்னீர் வெரைட்டி, தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவோம். சூப்பராக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். பன்னீர்னாவே நமக்கு தெரியும், நல்ல நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு டக் டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. கேட்லாகில் அப்டேட் பண்ண மாட்டோம் ஆஃபர் ப்ரைஸ் அப்படிங்கிறதுனால. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஸ். ஸோ கொத்து கொத்தா இந்த சூப்பரான செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 65 ருபீஸ் ஆஃபரில் கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸும் ஜஸ்ட் 65 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்க்குறது பட்டன் பன்னீர் ரோஜா. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும், நிறைய பூக்கும். ஸோ செடிகளில் இலையை விட பூக்கள் அதிகமாக பூக்கும். கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வெரைட்டி பட்டன் பன்னீர் ரோஜா. சாமிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா டெய்லியும் உங்களுக்கு ஃப்ளவர் வேணும்னா இந்த பிளான்ட்லாம் ட்ரை பண்ணலாம். சூப்பராக நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக மதர் பிளான்ட் மாதிரி ஒரு பிளான்ட்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ். செடியை வளர்க்க தெரியாதுங்கிறவங்க கூட ஈஸியாக வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்களோ இல்லையோ அது பாட்டுக்கு செடிகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி மட்டும் கொடுத்துட்டு வந்தால் போதும். அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா மாலை கட்டை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருந்த பிளான்ட்டு ஜஸ்ட் 65 ருபீஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி ரோஸு. கிரிக்கிரி ரோஸில் இது பேர்ல் ஆரஞ்சு கலர். எப்போவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு வெரைட்டின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு பேர்ல் ஆரஞ்சு கலர். சூப்பராக உங்களுக்கு கொத்து கொத்தாக எனி டைம் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும் கிரிக்கிரி வெரைட்டி எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்குது ரெட் பீனோ ரோஸ். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பிளட்டு ரெட்டு கலரில் மெரூன் ஷேடு வந்த மாதிரி ஒரு சூப்பரான கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நிறைய பூக்கும். ரொம்ப ஈஸியாக செடி வந்து சீக்கிரமாக வளர்ந்துட்டு வந்துகிட்டே இருக்கும். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஜுமிலியா ரோஸு, ஐஸ்கிரீம் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ ஹெச்டி வெரைட்டி ரோஸு. இந்த பிளான்ஸும் பார்த்திங்கன்னா மினிமம் ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட்டு கொடி ரோஸ். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரீப்பர் வெரைட்டி, கொடி வெரைட்டி அப்படிங்கிறதுனால கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடிலாம் ஏற்றி விட்டிங்கன்னா ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கீழே மேலே கீழே மேலே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. டான்சிங் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சூப்பரான ஒரு வெரைட்டி பர்த்டே பார்ட்டி ரோஸ், அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ரெட்டு கிரீப்பர் ரோஸு. இந்த ரோசஸ்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கொண்டு வந்து, இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கும். கொடி ரோஸ் எல்லாமே இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக பூக்கும். மீடியம் சைஸில் பூ பூக்கும், நிறைய பூக்கும், கொத்து கொத்தாக பூக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்க. ரெட் கலர் கொடி ரோஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பொரி பொரி ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிளான்ட்ஸ் மட்டும் ஸ்டாக் இருக்குது. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பிங்க் லேயரு, ஒயிட் கலரில் ரோஸு, அவ்வளோ க்யூட்டான ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா Mirabel Fanta orange colour rose. சூப்பரான ஒரு வெரைட்டி. மிராபல் வெரைட்டி எல்லாமே உங்களுக்கு நிறைய பூக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி ரோஸில் எல்லோ கலர் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. செடியெல்லாம் நல்லா பெரிய பெரிய செடியாக நல்லா புஷ்ஷியாக இருக்குது. சூப்பரான வெரைட்டி கிரிக்கிரி ரோஸ் எல்லோ கலர். அதே மாதிரி கிரிக்கிரி ரோஸில் வந்து மெரூன் கலர் இருக்குது. இந்த குண்டுமல்லி பூலெல்லாம் ஜாஸ்மின் வெரைட்டிலலாம் வந்து கடையில் வச்சு சேல் பண்ணுவாங்கல்ல. ஸோ ஜாஸ்மின் வெரைட்டியில் சென்டரில் ஃப்ளவர் வச்சு கட்டியிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த மூக்குத்தி ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செடியோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்கும். ஸோ கிரிக்கிரி ரோஸு இது பார்த்திங்கன்னா ஜாஸ்மினில் வச்சு கட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும். மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி. கிரிக்கிரி ரோஸில் இன்னொரு கலர் இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலர். எல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டுக்களாக துளிர்களாக இருக்குது. சூப்பராக இருக்குது செடி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான செடிகள்.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லா ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கள் இருக்கும். பெருசு பெருசாக பூக்கிற வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி வெரைட்டி ரோஸ்லாம் மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு baby pink colour HD rose. அடுத்து பார்த்தீங்கன்னா dark pink colour HD rose. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்டாக் கிடையாது. 1 or 2 plants மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சன்ஃபயர் ரோஸு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலரில் ஒரு லைட் பிங்க் ஹெச்டி ரோஸ். அடுத்து இது பார்த்தீங்கன்னா Fanta orange colour HD rose. அடுத்தது பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அட்ராக்டிவான ஒரு சூப்பரான colour gold with orange colour rose. சூப்பராக உங்களுக்கு கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ரோஸு, செரிஸ்மா ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா changing rose or Calcutta rose or peanut rose அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இன்றைக்கி இந்த கலராக இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வேறு ஒரு கலரில் சேஞ்ச் ஆகும். சூப்பரான ஒரு வெரைட்டி ரோஸு. இது பார்த்திங்கன்னா புஷ் டைப்பில் உங்களுக்கு சூப்பராக புஷ்ஷியாக வளரக்கூடிய variety, love and peace rose அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ரோஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் எல்லாம் ப்ளூம் ஆகி கலர் ஷேட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஒரு டார்க் கலரில் இந்த மாதிரி ஒரு டார்க் கலரில் வரும். சூப்பரான வெரைட்டி. ரொம்ப அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி ஒரு செடி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த ரோசஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூப்பரான ஒரு வெரைட்டி. நல்லா பஞ்ச் பஞ்சாக உங்களுக்கு பூக்கள் அழகாக கொடுக்கும். அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு ஜெடிகா. ஸோ ஜெடிகா வெரைட்டி எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். நல்ல நிறைய பூக்கும், டெய்லி பூக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ளவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு டபுள் கலரில் இருக்கும். பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து ஃபேண்ட் ஆரஞ்சு கலர்லேயும் சூப்பராக இருக்கக்கூடிய வெரைட்டி. அடுத்து ஜெடிகாலேயே பார்த்தீங்கன்னா இது ரெட் கலர். ஸ்டார்டிங்கில் ரெட் கலராக இருக்கும். ஃபுல்லாக மலர்ந்ததுக்கப்புறம் பிங்க் வித் ஒயிட் கலராக இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் பிங்க்கு பன்னீர் ரோஸு. இதில் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் மலர்ந்து முடிஞ்சுது. ஸோ எல்லாம் துளிர்களாக இருக்குது. சூப்பராக எல்லாமே மொட்டுக்கள் வர ஸ்டேஜில் சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸ்னாவே நமக்கு தெரியும், நல்லா கொத்து கொத்தாக பஞ்ச் பஞ்சாக பூக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் நாட்டு ரோஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த பிளான்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸில் வேணுமா, ப்ரொஃபஷனலில் வேணுமா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜ் ரிப்ளை வர டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to evening 5 வரைக்கும் தான் உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ ஈவினிங் 5 o'clock மேலே மெசேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த நாள் 10 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.